الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك، صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, பேசுகின்ற பேச்சை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய நினைவோடு, அல்லாஹுடைய சிந்தனையோடு, அல்லாஹுவினுடைய திக்ரோடு வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற உபகாரத்தை போல நாமும் சக மனிதர்களிடத்திலே உபகாரம் செய்யக்கூடிய நசீபையும் சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தருவானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, நம்முடைய உயிர் இருக்கும் வரை வாழும் காலமெல்லாம் நலவுகள் அதிகம் செய்வதற்கான நசீபை அல்லாஹ் நமக்கு பரிசளிப்பானாக என்ற அழகிய துவாக்களோடு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது நேரம், நமது பொருள், நமது வியாபாரம், நமது குழந்தைகள், இன்னும் வேற நம்முடைய செயல்கள் அத்துணையும் வீணானவற்றில் கழிவதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஈமானை பாதுகாப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஈமானுக்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடிய எல்லா செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடிய சூழ்நிலைகளில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. குறிப்பாக நம்முடைய பிச்சிலங்கள் ஏனைய முஸ்லிம்களை பட்டாசு போன்ற வீணான காரியங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முதன்மையான துவாக்களோடு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனை அல்லாஹு படைத்திருக்கிறார். படைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில தன்னலம் கருதாமல் வாழ வேண்டும் என்பதை பற்றிய ஒரு பார்வை. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் அவன் படைத்து அவன் படைத்து இந்த படைப்பினங்களுக்கு ரிசுக்கை வழங்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் இந்த படைப்பை படைக்காம இருந்தாலும் படைக்காம விட்டிருந்தா கூட அல்லாஹ் அல்லாஹ் தான். நாமளை படைச்சு நாம அவனை வணங்கி கொண்டிருப்பதின் காரணமாக அல்லாஹுக்கு மிகப்பெரிய கிரேடு கிடைச்சிருங்கிறதெல்லாம் இல்லை, நமக்குத்தான் மிகப்பெரிய கிரேடு கிடைக்கும். ஆக அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில அல்லாஹ் எந்த பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்காமல் இந்த படைப்பினங்களுக்கு ரிசுக்கை வழங்கி கொண்டிருக்கிறார், வாரி கொட்டி கொண்டிருக்கிறார். ஆக அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த கொடையாளனின் அடிமைகளாக இருக்கக்கூடிய நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். தான் நலம், தன் குடும்ப நலம், தன்னை சார்ந்தவர்கள் நலம் என்பதை தாண்டி பொதுநல சிந்தனையோடு இந்த மனிதன் வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறார், ரசூலும் வழிகாட்டி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், இஹ்சான் உள்ளவர்களை, உபகாரம் உள்ளவர்களை, பிறருக்காக வாழ்பவர்களை, நன்மை செய்கின்ற அந்த முஹ்சினீன் இஹ்சான் உள்ளவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்பதாக அல்லாஹ் மறையிலே சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, வபுத்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆகிரத, மறுமையினுடைய அந்த வீடை நீங்க அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கிற கொடுத்திருப்பதை கொண்டு செலவு செய்து தேடிக்கொள்ளுங்கள். வலா தன்சி நசீபக மினத் துன்யா, உலகத்துல உங்களுடைய பங்கை மறந்து விடாதீர்கள். உலகத்துல உங்களுக்கு இருக்கின்ற வாய்ப்புகளை கைகழுவிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அடுத்து சொல்றான், வா அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்திருப்பது போல நீங்களும் உபகாரத்தோடு வாழுங்கள் என்பதாக அல்லாஹ் தனது மறையிலே குறிப்பிடுகிறான். அன்பிற்குரியவர்களே, ஆக வாழும் காலமெல்லாம் பிற மனிதர்களினுடைய நலனோடு, பிற மனிதர்களுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும். சின்ன விஷயமா இருந்தா கூட அதை துச்சமென கருதி விடக்கூடாது. இதன் மூலம் நாமும் பயன்பெறணும், நம்மை சார்ந்தவர்களும் பயன்பெறணும். அன்பிற்குரியவர்களே, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு விருப்பமான ஒன்றை நீங்கள் தர்மம் செய்யாத வரை நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்ற குர்ஆன் வசனத்தை கேட்ட சஹாபாக்கள் ஓடோடி வந்தாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வேகமா வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், மிகவும் பிடித்தமான இந்த பைரஹாங்கிற இந்த தோட்டம் என்னிடத்திலே இருக்கிறது, மஸ்ஜிதுன் நபவிக்கு அருகில் அதில் இருந்தது, அதில் நிறைய கனிவர்க்கங்கள் கிடைத்தது, நிறைய பொருளாதாரம் கிடைத்தது, லாபம் மிகுதியாக கிடைக்கக்கூடிய அந்த ஸ்தாபனத்தை, இன்னைக்கு லாபம் நல்லா வருதுன்னா நமக்கு கொடுக்கறதுக்கு மனசு வராது.
ஆக அந்த ஸ்தாபனத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துறேன்னு சொன்ன அந்த விஷயம், அங்குதான் தர்மத்தினுடைய முதல் அறக்கட்டளையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுவுறாங்க. அங்கிருந்துதான் தர்ம சிந்தனை உருவாகிறது. அன்பிற்குரியவர்களே, அப்படி பைரஹாவை அபூ தல்ஹா தர்மம் செஞ்சாங்க. அதே மாதிரி ஸைத் இப்னு ஹாரிஸா வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், என்கிட்ட எதுவுமே இல்லையே, என்கிட்ட எந்த பொருளுமே இல்லையே கொடுப்பதற்கு, என்கிட்ட இருப்பதெல்லாம், என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இந்த ஒரே ஒரு குதிரை தான், இதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துறேன் யா ரசூலல்லாஹ்ன்னு சொன்னாங்க. ரொம்ப கவலையோட வந்து சொன்னாங்க. இப்ப பொருளே இல்லை என்றாலும் கவலைப்பட்ட அந்த சஹாபாக்கள் எங்கே, நாம் எங்கே இருக்கிறோம்? அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், ஹைபர்ல எனக்கு கிடைச்ச சமக் அப்படிங்கிற ஒரு நிலப்பரப்பு தான் என்கிட்ட இருக்கு, ஒரு நிலம் தான் என்கிட்ட இருக்கு, அந்த சமக் தான் இருக்கு, அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்கிறேன். இப்ப தனக்கு பிடித்தமானதை எது தனக்கு மிகவும் நேசத்திற்குரியதாக இருக்கிறதோ இருந்ததை அத்தனையும் அவங்க தர்மம் செஞ்சாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வசதியுள்ள சஹாபாக்கள் அனைவருமே ஏதாவது ஒன்றை தர்மம் செய்திருந்தார்கள். அவர்களுக்கு பிடித்தமான நிறைய பொருட்களை வாரி வழங்கி இருந்தார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய நிலையை கொஞ்சம் நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அபு லம்லமை போல நீங்க இருக்க விரும்புறீங்களா? அலா உஹிப்புக்கும் நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபு லம்லமை போல ஆகுவதற்கு நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், அபு லம்லம் என்ன விரும்பினாரு அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டாங்க. அவர் ஒரு குறையுள்ள சஹாபி, அவர் ஒரு ஊனமுள்ள சஹாபி, அவர் இப்படி விரும்பினார், யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதை, யா ரசூலே, அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் பொருளாதாரத்தை திரட்டுவதற்கும் இயலாதவனாய் இருக்கிறேன், எனவே நான் என்ன செய்யறேன், நான் நான் ஊனமாக இருக்கிறேன், என்கிட்ட மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னா நான் சதக்கா செஞ்சிருவேன், ஆனா நான் ஊனமா இருக்கிறேன், யாராவது என்னைய ஊனவாசி குறையுள்ளவர்னு என்னைய ஏதாவது திட்டி இருப்பாங்க, அதை நான் பொருந்திக்கிறேன், அதை நான் பொருந்திக்கிறேன், பழி வாங்கல, அந்த பொறுமைக்கு நீ ஏதாவது கூலி கொடுப்ப. என்னை யாரு திட்டி இருப்பாங்க, என்னை யாரு வசைபாடி இருப்பார்கள், அந்த வசைபாடுதலை நான் பொருந்திக் கொள்கிறேன். நான் அப்படி பொருந்திக்கிட்டதுனால எனக்கு நீ கூலி கொடுக்கணும்னு நினைச்சிருப்ப, அந்த கூலியை நான் சதக்கா செய்யறேன்னு சொன்னாங்க அந்த அபூலம். அந்த கூலியை எனக்கு கிடைக்கின்ற நன்மையை நான் தர்மம் செய்கிறேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் இந்த அமலை ரொம்ப நேசிச்சுட்டான். அவரை அல்லாஹ் மன்னிச்சான். மன்னிப்பதை கதபல்லா அல்லாஹ் தனக்கு வாஜிபாக்கி கொண்டான். அவரை மன்னிக்கிறது மட்டுமில்ல, அவருக்கு நன்மை வழங்குறதையும் அல்லாஹ் தனக்கு வாஜிபாக்கிட்டான். என்கிட்ட எதுவுமே இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில கூட ஏதாவது இருந்தால் தந்து விடலாமே யோசி என்று யோசித்த அந்த சஹாபா பெருமக்கள் எனக்கு கிடைக்கக்கூடிய என் பொறுமையின் காரணமாக, என்னுடைய நல்ல குணத்தின் காரணமாக எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மையை நான் சதக்கா செய்றேன்னாங்க. இன்னைக்கு நமக்கு நன்மை கண்ணு தெரியாதனால ரொம்ப யோசிக்கிறோம். நன்மை உலகத்தை பிரியப்படுகிறோம், உலக பொருட்களை நேசிக்கிறோம், உலகத்தினுடைய பொருளாதாரத்தை கணக்கிடுறதுல, உலகத்தினுடைய லாபத்தை கணக்கிடுறதுல ரொம்ப முன்னோடியா இருக்கிறோம். ஆனா மறுமையினுடைய லாபத்தை கணக்கிடுறதுல ரொம்ப தூரத்துல இருக்கிறோம். ஏன்னு சொன்னா அது நம்ம கண்ணுக்கு தெரியல. உலகத்துல ஒரு கடையை திறந்தோம், ஆஹ் அந்த கடையின் மூலம் இந்த மாதம் எவ்வளவு வருமானம் யோசிக்கிறோம். வருமானம் இருக்கா இல்லையா, இந்த இந்த நிறுவனத்தை நடத்தலாமா வேண்டாமா, அடுத்து இன்னொரு கடை, இப்படி நாம் நம்முடைய உலகத்தினுடைய வருமான பெருக்களை நாம் கணக்கிடுகிறோம். அந்த பெருக்களின் மூலம் கிடைக்கின்ற லாபம் நம் கண்ணுக்கு தெரிகிறது. எனவே விளங்கிக் கொள்கிறோம், அதை பிரியப்படுகிறோம், நேசிக்கிறோம். ஆனா மறுமையினுடைய லாபம், மறுமையினுடைய நன்மை, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி நம்முடைய கண்களுக்கு புலப்படாததால் அசால்ட்டா இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப அபூ லம்லம் தனக்கு கிடைத்த அந்த நன்மையையும் சதக்கா செஞ்சாங்க. அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சா அவருக்கு ஏராளமான நன்மைகளை தருவதை அவர் அல்லாஹ் வாஜிபாக்கிக்கிட்டான்னு நாம பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இப்படியாக சகலுக இஸ்லாத்தினுடைய அந்த வழியிலே நாம் பார்ப்போமே ஆனால் குர்ஆனும் பல வரலாறுகளை சொல்கிறது. நல்வழியில செலவு செஞ்சவங்க எந்த அளவுக்கு உயர்ந்து போனாங்க, செலவு செய்யாதவங்க எந்த அளவுக்கு தாழ்ந்து போய் அணிந்து போ அழிந்து போனார்கள்ங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல அழகாக பதிவு செய்யும். ஆக அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அதே மாதிரி தான் அதற்கு பின்பு வாழ்ந்த அந்த இறைநேச பெருமக்களினுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்திருக்கிறது. மேன்மைக்குரியவர்களே, இஸ்லாமிய நாகரீகம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஸ்லாமுடைய வளர்ச்சி, இஸ்லாமியனுடைய மிகப்பெரிய அந்த வளர்ச்சியினுடைய படிகள்ல ஏன் இஸ்லாமிய நாகரீகம் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழ் ஆசிரியர் இப்படி பதிவு செய்கிறாரு. நிலங்கள், மிகப்பெரிய நிலப்பரப்புகளை எல்லாம் மரம் வளர்ப்பதற்காக, செடி வளர்ப்பதற்காக அந்த மக்கள் தர்மம் செய்தார்கள், வக்குப் பண்ணினாங்க. பசுமையை உருவாக்குறாங்களா இல்லையா? இன்னைக்கு பசுமையை பாராட்டுகின்றார்களா இல்லையா? இதே போல பசுமையான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தனவந்தர்கள் தங்களுடைய நிலங்களை தானம் செய்தார்கள். வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட விஷயம். இஸ்லாமியர்களினுடைய உணர்வாக இது இருந்திருக்கிறது. இது ஏதோ சாதாரண விஷயம் நாம நினைச்சுக்கிற கூடாது. அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதர் இருந்தாரு. அந்த மனிதர் ஒரு மரத்தை நட்டாரு, இல்ல ஒரு விதையை விதைத்தாரு. அது வளர்ந்துச்சு, அது நல்ல பெரிதாக ஆனது, பூ பூத்தது, கனிகள் கனியை கொடுத்தது, காயை கொடுத்து கனியை கொடுத்து ஆஹ் அதில் பறவைகள் வந்து உட்கார்ந்தது.
இப்ப இது இதனுடைய நன்மை இவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மரத்தை வளர்த்து அந்த மரத்துல பறவைகளோ வன விலங்குகளோ அதை சாப்பிடும் போது, அதை பயன்படுத்தும் போது அதனுடைய நன்மை சதகத்துல் ஜாரியாவாக இவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும்னு சொன்னாங்க. அல்லாஹ்வும் பசுமையை விரும்புறான். பல அமல்கள்ல நீங்க இதை செஞ்சா, இந்த திக்ரை நீங்க சொன்னா சுவனத்திலே உங்களுக்கு ஒரு மரம் நடப்படுகிறதுன்னு அல்லாஹ் சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். வெகுமதியை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்தாங்க. பெரிய தோட்டத்தை விரும்புறீங்க, மறுமையில சுவனத்தில உங்களுக்கான தோட்டங்களை உருவாக்கி கொள்ளுங்கள், உங்களுக்கான தோட்டங்களை உருவாக்கி கொள்ளுங்கள்னு செய்கின்ற திக்ருகளுக்கு இதற்கு பகரமாக சுவனத்திலே ஒரு மரம் நடப்படுதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக ஆஹ் அந்த மேராஜிய அஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம், அதன் மூலமாக அவங்க இப்படி வக்குப் செஞ்சிருந்தாங்கன்னா ஆஹ் டமஸ்கஸ்ல, அதாவது இந்த மூலம் வரக்கூடிய அத்துணையும் குதிரைகளுக்கு பயன்பட வேண்டும். இப்ப நிறைய குதிரைகள் அந்த இடங்கள்ல வந்து தங்களை மேய்ந்து கொண்டு பசியை ஆறிக்கொள்ளும் என்பதாக வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு வக்குப்பு இப்படி இருந்துச்சு, பூனைகளுக்கான வக்குப்பு. மனிதர்களின் நலனை தாண்டி பிற உயிரினங்களின் நலனை பேணியவர்கள் தான் இஸ்லாமிய பெருமக்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, பூனைகளின் நலனுக்காகவே என்று வக்குப் செய்யப்பட்டிருந்தது. பல வீடுகள் கட்டப்பட்டிருந்தன, அதில் பல உணவுகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த வீடுகளிலே அந்த பூனைகள் வந்து தங்கிக் கொள்ளும், சாப்பிட்டுக் கொள்ளும். இது குதூகலத்திற்காக, விளையாடுவதற்காக, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக வீடுகளில் இருந்து அந்த பூனைகள் வெளியே வரும் என்பதாக வரலாற்றிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்ப மனிதனுடைய நலனை தாண்டி மிருகத்தினுடைய நலனையும் வேண்டியவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமும் அதை வலியுறுத்துகிறது, அதை அறச்செயலாக கருதுகிறது. எனவேதான் பூனையை கட்டி போட்டவ நரகத்திற்குரியவளாக, விபச்சாரியாக இருந்து நாய்க்கு நீர் புகட்டியதின் காரணமாக சொர்க்கத்தை எடுத்துக்கொண்டார் என்ற வரலாறு எல்லாம் இஸ்லாத்திலே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைப் போலவே மிகப்பெரிய தியாகத்திற்கு சொந்தக்காரர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவர்களை ஆட்சி காலத்துல ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பார்க்க வருவாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களை வரவேற்று அவர்களை தனக்கு பக்கத்துல தன்னுடைய இருப்பிடத்துல அமர வச்சு இந்த இடத்துல உட்கார்றதுக்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் உங்களுக்கும் தான் தகுதி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் தான் இந்த ஹலீஃபாவுடைய ஜனாதிபதியினுடைய இடத்தில் அமர்வதற்கான தகுதி இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்ன உடனே ஹப்பாப் இப்னு அல் அரத் சொல்லி காட்டுவாங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்த அந்த காலத்துல அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்கு அபூபக்கர் சித்திக் நாயகம் இருந்தாங்க. அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. ஆனா நான் இஸ்லாத்துக்கு வந்த போது என்னிடத்திலே யாருமே இல்லை. உம்மு அன்பரா அப்படிங்கிற அவருடைய வீட்டுல வச்சு நானு இஸ்லாத்துக்கு வந்தேன். எனக்காக குரல் கொடுப்பதற்கு, எனக்காக தொகையை செலவழிப்பதற்கு யாருமே இல்லை. ஈமானை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக, ஈமானை எடுத்துக்கொண்டதின் காரணமாக என்னை நெருப்பில் போட்டு சுடப்படும். எப்படி இன்னைக்கு சிக்கன் அதாவது என்ன செய்யறாங்க, இதுல வச்சு அப்படியே ஸ்ப்ரே பண்றாங்க, நெருப்பில் அதை வாட்டி வளர்த்துகிறார்கள். ஆக அன்பிற்குரியவர்களை, கிரில் சிக்கனாக அதை உருவாக்குறாங்களா இல்லையா? இது மாதிரி அந்த சஹாபிய கிரில் ஆக்கிட்டாங்க. நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும், தீ அவர்களுக்கு கீழே பற்ற வைக்கப்பட்டிருக்கும். நெருப்பு எரிந்து எரிந்து அவர்களுடைய உடலில் இருந்த கொழுப்புக்கள் எல்லாம் கரைந்து ஒழுகும். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆஹ் அந்த நெருப்பே அணைந்து விடுமா? அந்த நெருப்பை அணைக்கும் அளவுக்கு அந்த நெருப்பு ஆஹ் அந்த அவர்கள் உடலில் இருந்து கொழுப்புக்கள் கரைந்து ஓடியதுன்னு அவங்க சொல்லி காட்டுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, என்னை விட நான் ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சேன்னு சொல்லி தங்களுடைய முதுகை திறந்து காட்டுவாங்களாம். சிறு நேரம் பார்த்துட்டு அதை பார்க்க முடியாம அப்படியே திரும்பி கொண்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்பதான் அவங்க இந்த தகவலை சொல்லி காட்டுவாங்க, எனக்காக குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை, என்னுடைய எந்த அளவுக்கும் சொன்னா உரு நெருப்பு உருகி ஒழுது ஒழுது தீக்கங்காகி அந்த நெருப்பும் என்னுடைய முதுகும் சில நேரங்களில் ஒட்டி கொள்ளும். நெருப்பு எரிந்து எரிந்து அப்படியே ஒட்டிடும். அதனுடைய சுவரைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ்னு சொல்லி ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டிய விஷயம். அன்பிற்குரியவர்களே, எந்த அளவிற்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இதை கேட்டுட்டு அதற்கு பின்பு இஸ்லாத்தினுடைய இவர்களுடைய பிடிப்பு, இவர்கள் செய்த தியாகத்திற்காக அரசு கருவூலத்திலிருந்து மானியம் கொடுப்பதை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்களுக்கு ஏற்படுத்தினாங்க. அதற்கு பின்பு உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அறுபத்தி மூணு வயசுல ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார்கள், பேசிக் கொண்டாங்க. அதனால அரசு கருவூலத்திலிருந்து அவர்களுக்கு அன்பளிப்பு மானியம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் இறுதி காலத்துல அந்த ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூஃபால அங்க இருக்கக்கூடிய ஒரு ஈராக்ல கூஃபால போய் அவங்க என்ன செஞ்சாங்க, தங்களுக்கு ஒரு இருப்பிடத்தை தயார் செய்து அங்க தங்கிக்கிட்டாங்கன்னு பாக்குறோம். இவங்களுக்கு வரக்கூடிய அந்த மானியங்களை எல்லாம் தங்களுடைய இல்லத்துல வச்சுக்கிட்டு அந்த கதவை திறந்து வச்சிருவாங்க. அந்த கதவை திறந்து வைத்து விடுவார்கள். யாருக்கு என்ன தேவையோ எப்ப வேணாலும் வந்து நீங்க இங்க எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப எந்த அளவிற்கு தர்ம சிந்தனையோடு பிறருக்காக வாழ்வதற்காகவே தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். பல சிரமங்களுக்கு மத்தியில இறுதி காலத்திலையும் தனக்கு கிடைத்ததை அப்படியே தர்மம் செய்தார்கள். பல மக்கள் பயன் பெறட்டோன்னு தன் வீட்டு கதவை திறந்தே வைத்திருப்பார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, சில சஹாபாக்கள் அவங்கள பார்க்க வருவாங்க.
அவங்கள பார்த்த உடனே இவங்க அழுவாங்க. அப்ப சொல்லுவாங்க அந்த சஹாபாக்கள் ஆறுதல் படுத்தும் விதமா, அழுவாதீங்க, நீங்க இறுதி நேரத்துக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க உங்களுடைய ஈமானின் சகோதரர்களை சந்திக்க போறீங்க, அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, அழுகாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆம் நான் என்னுடைய ஈமானிய சகோதரர்களை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு நான் இங்க பாக்குறேன், உஹது யுத்தத்துல முஸ்அப் இப்னு உமைர் வஃபாத்தாகி போயிட்டாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வஃபாத்தானாங்க. அவர்களுடைய கஃன் என் தலையை குத்தனா காலு தெரிஞ்சிச்சு, காலை குத்தனா தலை தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இங்க பாருங்க, எனக்காக இங்க கஃன் தயாராக இருக்கிறது, என்னைய அல்லாஹ் செழிப்பாக வாழ வச்சிருக்கிறான். அவங்க எல்லாம் முன்னாடியே போயிட்டாங்க, மிகவும் வறிய நிலையில ஆஹ் அவர்களுடைய கஃனுடைய நிலை இப்படி இருந்ததுன்னு சொல்லி கவலைப்பட்டு அழுதார்கள்னு வரலாற்றுல பாக்குறோம். ஆக அன்பிற்குரியவர்களை, இன்னைக்கு அல்லாஹ் நமக்கும் நிறைய நியமத்துக்களை செஞ்சிருக்கிறான், நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். சிரமமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில சமாளிக்குவதற்கான அந்த சக்தியையும் கொடுத்திருக்கிறான். ஏதாவது ஒண்ணு தேவைன்னா இப்ப இல்லைன்னா இன்னொரு நேரத்துல அதை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் வசதிகளையும் அல்லாஹ் நம்ம வழங்கி இருக்கிறான். நிறைய அல்லாஹுக்கு நாம நியமத்தை நன்றி செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, சில நபர்கள் வருவாங்க, யா ரசூலல்லாஹ், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க தர்மம் செய்வதை கடமையாக்கிக்கங்க, நீங்க தர்மம் செய்வது உங்களுக்கு கடமை அப்படின்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப சஹாபாக்கள் கேட்பாங்க, தர்மம் செய்யறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா என்ன செய்யறது? என்கிட்ட தர்மம் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை என்றால் என்ன செய்வது அப்படின்னு கேட்ட உடனே, நீங்க உங்க கையால் சம்பாதித்து அந்த காசை கொண்டு தர்மம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மீண்டும் கேட்பாங்க, சம்பாதிப்பதற்கு தெம்பே எனக்கு இல்லைன்னா நான் என்ன செய்யறது? சம்பாதிப்பதற்கு எனக்கு திறன் இல்லை, தெம்பில்லை, சக்தி இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. உங்களுக்கு வேலை செஞ்சு அதன் மூலம் பொருளாதாரத்தை திரட்டி அந்த பொருளாதாரத்திலிருந்து உதவி செய்யறதுக்கு உங்களுக்கு முடியலன்னு சொன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வச சக்தியை வைத்து யாரு பாதிப்புல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. கண்ணு தெரியாதவர் இருந்தா அவரை கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல சேர்த்து விடுங்க, அவரை அழைத்து செல்லுங்கள், பாதையை காட்டுங்க. வழி தெரியாதவர்களுக்கு உங்களுடைய சிந்தனையை வைத்து அவர்களுக்கு ஐடியா சொல்லிக் கொடுங்க, நீங்க வாழ்க்கையில இப்படி போய் முன்னேற்றத்திற்கு போங்கன்னு சொல்லி. அன்பிற்குரியவர்களே, ஒரு சமீபத்துல ஒரு கதை ஒண்ணு பார்த்தோம். ஒரு ரெண்டு நோயாளி ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறார். இரண்டு நோயாளி மருத்துவமனையிலே படுத்திருக்கிறார்கள். ஒருத்தருக்கு பக்கத்துல திரை போட்டு இருக்கிறது, இன்னொருத்தர் அங்கிட்டு இருக்கிறாரு, இங்கிட்டு ஒருத்தர் இருக்கிறார். இப்ப இங்கிட்டு முடியாம படுத்திருக்கிறவரு பக்கத்துல பெட் பேஷண்டா இருக்கக்கூடிய அந்த மனிதர்கிட்ட சொல்லுவாரா, பாக்குறேன் அந்த ஜன்னல் வழியில ரொம்ப அற்புதமா இருக்குது காட்சிகள் எல்லாம், இயற்கை நிறைந்து இருக்குது, குருவிகள்லாம் அங்க கீச்சிடுது, அங்க வந்து உட்கார்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு அன்பாக அது என்ன செய்யுது, ஆஹ் தங்களுடைய அழகுகளை வைத்து முத்தமிட்டுக் கொள்கிறது, அழகான பூக்கள் பூத்திருக்கிறது, பூத்தோட்டம் பார்ப்பதற்கே ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது, குழந்தைகள் எல்லாம் துள்ளி குதித்துக் கொண்டு பள்ளிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த பெட் பேஷண்டா படுத்த படுக்கையா இருந்த மனிதருக்கு இதை கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக நாமளும் வாழணுங்கிற சிந்தனை வந்துருச்சு. இவருடைய பேச்சு படுத்து கிடந்தவர், எந்திரிக்க முடியாம இருந்தவரை எழுந்து அமர வைத்தது. கொஞ்ச நாள் போச்சு, இந்த உபதேசம் பண்ணினார், இந்த விஷயங்களை எடுத்து சொன்னாரா இல்லையா, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி ஆர்வப்படுத்தினார் அல்லவா, ஆஹ் அவரு மாண்டு போயிட்டார், இறந்து போயிட்டார். இப்ப அந்த பெட் பேஷண்டா இருந்தவர் கொஞ்சம் நல்லா ஆயிட்டாரு. இப்ப மருத்துவமனைகிட்ட ஒரு கோரிக்கை வச்சாரு, என்னைய நீங்க அந்த பெட்டுக்கு கொண்டு போய் போட்டுருங்க, என்னைய நீங்க அந்த பெட்ல மாத்திருங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த பெட்ல கொண்டு போய் அவரை படுக்க வச்சுட்டாங்க. அங்க வந்து பார்த்தாரு, ஜன்னல் இருந்துச்சு. ஆனா ஜன்னலுக்கு பின்னாடி அவரு சொன்ன மாதிரியான எந்த ஒரு இயற்கையுமே இல்லை. இப்ப அங்க இருக்கக்கூடிய செவிலியரை பார்த்து இந்த மனிதர் கேட்டாராம், என்ன இதுக்கு முன்னாடி இருந்தவர் இந்த ஜன்னல் வழியில அழகான இயற்கையான விஷயங்களை எல்லாம் பார்க்கிறேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப உத்வேகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாரு, அதனாலதான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன், இங்க வந்து நான் பார்க்கிறேன், ஆனா இங்க ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த செவிலியர் அம்மா சொன்னாங்களா, இன்னொரு விஷயம் இருக்குது, இங்க படுத்திருந்தாரே நோயா இறந்து போனார் அல்லவா, உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொன்னார் அல்லவா, அவருக்கு ரெண்டு கண்ணுமே இல்லை, அவருக்கு ரெண்டு கண்ணும் குருடு, அவரால் எதையுமே பார்க்க முடியாது. ஆனால் இரண்டு கண்ணும் குருடாகி படுத்த படுக்கையில் இருந்த மனிதர் அப்பொழுது கூட நான் ஏதாவது ஒரு நலவை செய்ய வேண்டும் என்று படுத்து கிடந்த அந்த மனிதருக்கு நல்வார்த்தைகளை சொன்னாரு. அதன் மூலமாக அவர் உயிர் பெறுவதற்கு, எழுந்து அமர்வதற்கு அது காரணமாக இருந்ததுன்னு சொன்னார். ஆக நம்மளால என்ன முடியுமோ அதை பிறருக்கு வழங்குவதற்கு தான் முயற்சிக்கணும். எப்படி வழங்காம இருக்கலாம்னு யோசிச்சிடவே கூடாது. என்னால என்ன முடியும், என்கிட்ட பொருளாதாரம் இல்ல, அப்ப என்னுடைய சக்தியை பயன்படுத்துவது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினாங்க. அன்பிற்குரியவர்களே, ஆக என்கிட்ட பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கோ அதை செலவழிப்பதற்கோ சக்தி இல்லைன்னு சொன்னா நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்கல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீ உதவி செய்ய. எனக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய முடியாது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னால் போய் எதையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் என்ன செய்யறது? இந்த பெட் பேஷண்ட் அந்த பெட் பேஷண்ட்டுக்கு எப்படி நல்ல வார்த்தை சொன்னாரு, அது மாதிரி கலிமத்து தய்யிபா, நீ நல்ல வார்த்தையை பேசுப்பான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும்படியான, பொருளாதாரத்திலே முன்னேற்றத்தை அடையும்படியான, நிறைய நோயா இருக்கு முடியல, அங்க வலிக்குது இங்க வலிக்குது, அப்படித்தான் இருக்கும். அது அல்லாஹ்வுடைய சோதனை. அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு பொறுமையை கொடுக்கணும். அதன் மூலம் அல்லாஹ் நிறைய கூலியை கொடுப்பான். அவருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லணும். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நோய் தாங்க, நோயில தாங்க உழற வேண்டி இருக்குது. அப்படியா, இப்படி நோய் வந்துருச்சா, இந்த நோய் வந்ததுனாலதான் அவர் மூத்தா போயிட்டாரு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நோய் இருக்கிறவரு இன்னும் கொஞ்சம் நோய் வந்தது. ஆக அன்பிற்குரியவர்களே, அப்ப நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதே மாதிரி எனக்கு அதுக்கும் முடியாது, என்னால என்ன செய்ய முடியாது, நல்ல வார்த்தையும் சொல்ல முடியாது. அப்ப யாருக்கு நீ தீங்கு செய்யாத, யாருக்கு நீ தீங்கு செய்யாம உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ இருன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இப்ப வாழும் காலங்கள்ல நாம் ஏதாவது ஒரு நல் அறங்களிலே நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நம்மை நாம் தயார்படுத்தணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது மறையில சொல்லி காட்டுவான், யார் ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ அவர் ஒரு சமூகத்தை வாழ வைத்தவர். இன்னைக்கு உயிரை வாழ வைக்கிறதுங்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது. உயிரை வாழ வைப்பதுல, பிற உயிரை பாதுகாக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ரத்த தானம் இருக்கிறது. இப்ப ரத்த தானம் கொடுப்பதற்கு அனுமதி இருக்குது. உடல் உறுப்புகள்ல எந்த ஒரு உறுப்பையும் தானம் செய்வதற்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை. அல்லாஹ் கொடுத்த உறுப்பை அப்படியே அந்த அமானிதத்தை அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கணும். கண் தானம் செய்யலாமா, உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமான்னு யோசிச்சோம்னா எதுவுமே செய்வதற்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை. அல்லாஹ் கொடுத்த உறுப்பை சிதைக்க கூடாது. எந்த அளவுக்கு நம் முன்னோர்கள் பேணி இருக்காங்கன்னா, முடியாம போனா கூட கால் எடுப்பதை கூட அவங்க விரும்பல. ஏன்னா அல்லாஹ் கொடுத்தது, அதை அப்படியே அவன்கிட்ட போய் நான் என்ன செய்யணும்? எனவே கண்ணை எடுத்தரணுன்ற சூழ்நிலையில எடுக்கக்கூடாது, அது அப்படியே இருக்கட்டும். நோயாக இருந்தாலும் சிரமமாக இருந்தாலும் நான் பொருந்திக் கொள்றேன்னு வாழ்ந்திருக்கிறாங்க. ஆக எந்த உறுப்பையும் தானம் செய்யறதுக்கு அனுமதி இல்லை. ஆனா இரத்த தானம் கொடுப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. இரத்த தானம் கொடுப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. மசாயிகள் அதற்கு நமக்கு அங்கீகாரம் கொடுக்கிறது. ஏன்னு சொன்னா அதன் மூலம் ஒரு உயிர் வாழும் என்று சொன்னால் கொடுப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி தான். ஆக ஒருத்தருக்கு முடியல, அந்த உயிரை காப்பாற்றும் முயற்சியில பல சேவைகள் இருக்கிறது. இது மாதிரியான சேவைகள்ல நம்முடைய பங்களிப்பை எடுத்துக்கொள்ளணும். நாம கடந்த வாரம் சொன்னது மாதிரி பல நேரங்கள்ல பல அன்பர்கள், பல சகோதரர்கள் ஆஹ் ஒரு அவசர ஊர்தி ஒண்ணு ஆம்புலன்ஸ் வாங்குறது சம்பந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பல மக்கள் அதை வேணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அல்லாஹ் சிந்தனையை போடுறான், அல்லாதான் போடுறான், பேச வைக்கிறது அல்லாதான், ஆலோசனை கேட்க வைக்கிறது அல்லாதான். எனவே ஆஹ் இதை செய்யணும்னு நினைக்கையிலேயே அல்லாஹ் கூலிய கொடுத்துறான். ஆனா செய்வதற்கு ஒரு கை தட்டையில ஒரு அளவாத்தான் ஓசை இருக்கும், பத்து கை சேர்ந்து தட்டையில மிகப்பெரிய ஒரு விஷயம் சாதாரணமா முடிஞ்சு போயிடும். எனவே இது சம்பந்தமான தங்களுடைய ஆலோசனைகள் அவசியம் வரவேற்கப்படுகிறது. நிறைய அன்பர்கள் அதற்காக விருப்பங்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப எல்லோருடைய கருத்தையும் ஒன்றிணைத்து ஒரு குழுவாக்கி அதை செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆக தனிப்பட்ட முறையில கூட உங்களுக்கு அதில் விருப்பம் இருக்குமானால் அதை எப்படி செய்யலாம், அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாங்கிறதுக்கான ஆலோசனைகளை தருமாறு உங்களுக்கு தெரிந்து அந்த நபர்கள் யாராவது இருப்பாங்க. சிலர் மருத்துவத்துக்கு உதவி செய்வாங்க, சிலர் கல்விக்கு உதவி செய்வாங்க. இப்ப இது மாதிரி யார் இருந்தா அவங்களை கண்டறிந்து அவர்கள் மூலமாக பொருளாதாரத்தை திரட்டுவதற்கான அந்த ஆலோசனைகளோ இதில் முழுமையாக, ஏன்னா இந்த விஷயத்தை ஆரம்பிச்சோம்னு சொன்னா கடைசி வரைக்கும் அதை கொண்டு போகணும். ஒருத்தரை கொண்டு போறது அல்லா நாடனா முடியும்டாலும் ஒரு பத்து பேர் டீம் ஒரு குழுவாக இருக்கும் போது அது அழகு அழகான முறையில எல்லா மக்களையும் போய் அடையுங்கிறதுல எந்த கருத்துமே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அடிப்படையில முழுமையாக இதில் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு விருப்பம் உள்ளவர்களும் அவசியம் தங்கள் தகவல்களை தெரிவித்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நமது பகுதியில இந்த ஒரு சூழ்நிலை இல்லாம இருக்கிறது, ஆம்புலன்ஸ்ங்கிறது இல்லாம இருந்துகிட்டு இருக்குது. அந்த சமீபத்துல கூட அந்த சகோதரி ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க. ஈரோட்டுல இருந்து கோயம்புத்தூர் கொண்டு போகணுங்கையில ஆம்புலன்ஸுக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் செலவாயிருச்சுன்னு ஒரு தகவல். இயலாதவர்கள் அவங்க மருத்துவம் பார்க்கறதே முடியாம இருக்குது. இப்ப ஆம்புலன்ஸுக்காக பத்தாயிரம் ரூபாய் தேடுறதுங்கிறது இப்ப இது மாதிரி நிறைய அப்பப்போது தகவல்கள் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளால் ஆன ஒரு முயற்சி எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முயற்சியை கபூல் செய்வானாக. இந்த சேவையை நமது ஊருக்கு அல்லாஹ் தேவையாக இருந்தால் அல்லாஹ் அதற்கான எல்லா வழிகளையும் லேசாக்கி அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை நமக்கு தந்தருள்வானாக. நலவான காரியங்களில் துணை நின்று அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளிப்பானாக. குறிப்பாக அதில் இஹ்லாஸை அல்லாஹ் நம் அனைவருக்குமே எனக்குமே தந்தருள்வானாக என்ற துஆக்களோடு வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.